ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகாதீப திருவிழாவினுடைய சிறப்புகளை பற்றியும் அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை வந்து சிம்மராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் அடங்கியிருக்குங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வருடத்தினுடைய கடைசி மாதம் இந்த கார்த்திகை மாத தீப திருவிழா அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம். திருவண்ணாமலை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலையார் கோவிலும் அங்கே செய்யப்படக்கூடிய கிரிவல பாதையும். ஏன்னா மாதம் மாதம் வந்து கிரிவலம் போவாங்க. பௌர்ணமி அப்படின்னாலே கிரிவலம் தான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும். ஸோ இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடியதை தவிர்த்து பார்க்கக்கூடியதுன்னா கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய தீப திருவிழா தாங்க. இங்கு சிவனே வந்து மலையாக வந்து இருக்காரு அப்படின்னு எல்லாருமே வந்து நம்பிக்கையோட கருதி அந்த மலையை வந்து சுற்றி வலம் வராங்க. அதனுடைய தூரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து வாங்க அப்படின்னா கூட இப்போல்லாம் வந்து வாகனங்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேரால் நடக்கிறவே முடியறது கிடையாது. ஆனால் இங்கே பதினாலு கிலோமீட்டரை சுற்றி வர்றது அப்படிங்கும் போது யாருக்குமே வந்து பெருசாகவே தெரியாதுங்க. ஏன்னா சிவனுடைய அருளால் சிவபெருமானை மட்டுமே எண்ணி நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், குறைகள் போகணும் அப்படின்றத மனதார வேண்டிக்கிட்டு இந்த மலையை வந்து வலம் வராங்க. ஸோ இது போல் வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து கிரிவல பாதையில் யாரெல்லாம் போயிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக தெரியும் என்ன வகையில் மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றது. அதே போல் சாதாரணமாக எல்லாராலையும் கிரிவல பாதைக்கு வந்து போக முடியாது. யாரை சிவன் அங்கே அனுமதிக்கிறாரோ அவங்க மட்டும்தான் அந்த கிரிவல பாதைக்கு வந்து போக முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த மாத பௌர்ணமிக்கு போகலாம், அடுத்த மாத பௌர்ணமிக்கு போகலாம், இல்லைன்னா கார்த்திகை பௌர்ணமிக்கு போகலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அது வரைக்குமே அவங்களால வந்து கண்டிப்பாக போகவே முடியாது. ஏன்னா தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். சிவனுடைய அருள் யாருக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதோ அவங்களால மட்டும்தான் அந்த பாதையில் வந்து கால் வைக்க முடியுங்க. ஸோ இந்த மகா கார்த்திகை தீபம் அப்படின்றது டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குது. கண்டிப்பாக இந்த தீபத்தை போய் பாருங்கள். ஏன்னா திருவண்ணாமலை அப்படிங்கிறது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு ஆலயம். ஸோ சிவனை வந்து இங்கே நினைச்சோம் அப்படின்னம்னாலே நமக்கு வந்து முக்தி கிடைச்சிடுமா. ஆனால் இந்த மலை மீது ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இப்படி தான் ஐதீகங்கள் எல்லாம் கூறுறாங்க. ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய மலையின் உச்சியில் வந்து ஏற்றுவாங்க. இந்த தீப ஒளியை நீங்கள் அந்த பதினாலு கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரக்கூடிய கிரிவல பாதையில் எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் வந்து தீர்ந்து போகும். குறிப்பாக திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, வீடு கட்ட முடியலையா, கடன் பிரச்சனை இருக்கா, தொழில் செய்ய முடியலையா, இல்லை நல்லா படிக்கிறதுக்கு வரலையா, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த ஒரு நாளை மட்டும் நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னா குறைகள் அப்படின்றது இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பாக யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மகா தீப திருநாளினுடைய அற்புதமான தீப ஒளியை வந்து பார்க்கணுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்துட்டு சிவனை வழிபட்டுட்டு போய் பாருங்கள். அடுத்த வருடத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரியாக போகும். ஸோ அதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, பாக்கியம் யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் அந்த திருவண்ணாமலை பாதையில் போய் நம்மளால் காலே வைக்க முடியும். ஸோ நீங்கள் திருவண்ணாமலைக்கு கூட அடிக்கடி போயிட்டு வரவங்களா கூட இருக்கலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சி பாருங்கள், உங்களால் போகவே முடியாது. நிறைய தடங்கல்கள் இருக்கும். ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இறைவனுடைய அருளால் வந்து நடக்கக்கூடியது தான். நம்மளுடைய வாழ்க்கையிலே வந்து ஒவ்வொரு விஷயமும் இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. மேலும் உங்களுடைய அனைத்து விதமான நாட்களும் சிறப்பாக இருக்கணும், உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து தான் அவங்களுடைய பலன்களை வந்து நம்மளால் கணிக்கவே முடியும். ஏன்னா ஒவ்வொருவருமே ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருப்பாங்க, நட்சத்திரம் வேறையாக இருக்கும், பிறந்த இடம் வேறையாக இருக்கும், லொக்கே அதாவது டைம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம வந்து ஒரு கிரக அமைப்பை வந்து பார்த்து நமக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது போல் எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு பிரபலமான ஜோதிடருடைய தொடர்பு எண்ணானது இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை எக்ஸாக்டாக வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னும் வர ஒரு சில நாட்களில் புத்தாண்டு பிறக்க இருக்குது. அதனால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் ரொம்ப ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுடைய பலன்கள் தான். ஸோ தீபம் ஏற்படுது அப்படின்னா பௌர்ணமிக்கு அப்புறம் தான் தீபமே வந்து செய்வாங்க. ஸோ இந்த பௌர்ணமியில இருந்து என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, என்ன பலன்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசி சிம்மராசிக்காரங்களை பற்றி சொல்கிறதுக்கு அதிகமாக எதுவுமே கிடையாது. அதிகார தோரணையோடு இருக்கக்கூடியவங்க, ரொம்ப அன்பானவங்க, ஆனால் அதிகமாக கோபப்படுவாங்க. ஸோ இவங்கள மாதிரி யார் மேலேயும் வந்து அன்பு வைக்கவே முடியாதுங்க. ஸோ பாசம் அப்படின்றத ரொம்ப ரொம்ப உண்மையாக வைப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுன்னா நம்ம உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்வாங்க. ஸோ எல்லாரும் வந்து அந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில ராசிகளுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான குணாதிசயங்களில் ஒன்று தான் இதெல்லாம். ஸோ சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கோபப்படுவாங்களே தவிர மற்றபடி எல்லா வகையிலையுமே சிறப்பானவங்க. மேலும் அதிகார தோரணையோடு இருக்கக்கூடியவங்க, தலைமை பண்புல இருக்கக்கூடியவங்க. இவங்களை மீறி தான் எல்லாரும் எல்லாரும் செய்வாங்க. இவங்களுக்கு கீழே தான் எல்லாரும் இருப்பாங்களே ஒழிஞ்சு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த குணாதிசயங்களை உடைய ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியினுடைய தொடக்கத்திலேயே ராசிநாதன் எங்கே இருக்கார்? சூரியன்னா தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட வந்து சேர்ந்து இருக்கிறாரு. அதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு பணம் அப்படின்றது ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. அதே போல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ குடும்ப சுமை அப்படிங்கிறது இன்னுமே அதிகரிக்கும். நீங்கள் இன்னுமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் உங்களுடைய குடும்ப சுமைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு. ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த வகையிலையும் கஷ்டப்பட மாட்டீங்க. இருக்க இருக்க உங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு வழியில் வருது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு வழியில் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் வந்து இருக்க போகுது. மேலும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ரத்தில் வந்து இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டுக்குடையவர் குரு பகவான். இவர் இந்த டைமில் பஞ்சமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்தில் வலிமை வந்து இழந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொழிலில் நிறைய பிரச்சனைகள் வந்து தலை தூக்கும், பாக பிரிவினை பிரச்சனைகள்லாம் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ இது போல் இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து மற்றபடி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. குறிப்பாக அண்ணன் தம்பிலாம் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிதாக்கிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு பேசி அப்பயே வந்து சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பெருசாக்குனீங்க அப்படின்னா அதை உங்களால் சமாளிக்கவே முடியாது. குருவினுடைய வக்ர காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். பத்தில் குரு இருந்தால் பதவி வந்து மாற்றம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்மராசி என்பர்கள் யாரெல்லாம் பதவியில் மாற்றத்தை பார்த்துருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக செவ்வாயினுடைய பார்வை வந்து சனி பகவான் மீது உள்ளது. சனியினுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் பார்வை வந்து விழும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும். ஸோ கடுமையாக வந்து முயற்சித்து உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நீங்கள் கைகூட செய்துக்கோங்க. அதே போல் நண்பர்கள்ட்ட ஒப்படைத்த பொறுப்புகள் வந்து நடக்காமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கவனமாக இருந்து பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு இடத்துல வந்து இருக்க போகிறாரு. இந்த டைமில் மகரத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய கடன் சுமையெல்லாம் குறைச்சி கொடுக்க போகிறாரு. கவலையெல்லாம் தீர்த்து கொடுக்க போகிறாரு. பூமி வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பாரு. பழைய நகைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், இல்லைனா புதுசாக வாங்கலாம். இது போல் ஏதாவது ஒரு வகையில் ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. பயணங்கள் கூட நல்ல ஒரு பலன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ உடன்பிறப்புகள் வழியில் சுபகாரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை இப்போ தான் சரி பண்ண போகிறீங்க. மேலும் இன்னும் ஒரு சில நாட்களில் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற போகிறாரு. செவ்வாய் சுகஸ்தானத்துலேருந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து அதிபதியாக மாற போகிறாரு. இவர் வக்ரம் பெறது அந்த அளவுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லதில்லை.
குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் பிரச்சனை வரும், கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க. நரம்பு எலும்பு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மனக்கவலைகள் எல்லாம் அதிகரித்து குடிச்சிருவார். ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. அதே போல் தந்தை வழி உறவுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் நடந்துக்கணும். சிம்மராசி என்பர்கள் யாருமே பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த விஷயங்களை யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா எதையுமே வந்து ஈஸியாக செய்ய முடியாது. இந்த நாட்களை நீங்கள் ரொம்ப கடுமையாக வந்து கடந்து வர வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் அடைய போகிறாங்க, நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தாங்க அடுத்தடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.